நாம் பாடும் பாட்டாக இருக்கட்டும், எல்லாமே தமிழ் வணக்கம் தான். ஆக இந்த தமிழ் வணக்கம் சொல்லும் இந்த குழந்தைகளை 30,000 பேருக்கு மேல் போட்டியில், ஏன்னா எப்பவுமே ஒரு போட்டியில் கலந்து கொள்ளும் பொழுது நமக்கு மிகுந்த ஆர்வம் ஏற்படும். ஒரு போட்டியில வெற்றி பெறலைன்னு கூட இன்னொரு போட்டி நமக்கு அதற்கான அனுபவத்தை தரும். அதனால்தான் நான் சொல்றது, வெற்றி பெறுகிறோமோ இல்லையோ, வாய்ப்புகள் வரும் பொழுது போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொள்ள வேண்டும் என்பது மட்டுமல்ல, வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி, தோல்வி அடைந்தால் நமக்கு ஒரு வாய்ப்பை, ஒரு அனுபவத்தை இது பெற்று தந்திருக்கிறது என்று அதற்கு திரு வெங்கட்ராமன் அவர்களை நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் இத்தகைய நிகழ்வுகளை நடத்தி காண்பிப்பது என்றது சாதாரண விஷயம் அல்ல. இன்னொன்று, மாணவர்களை முழுவதுமாக கூப்பிட்டு அவர்களின் திறமை, விவேகானந்தர் சொல்கிறார், ஒவ்வொருவரும் ஒரு திறமையோடு நாம் பிறந்திருக்கிறோம். எந்த திறமையோடு நாம் பிறந்திருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வதுதான் நமது திறமையாக இருக்கிறது. உங்களுக்குள்ளே ஒரு எழுத்தாளர் உறங்கிக் கொண்டிருக்கலாம், உங்களுக்குள்ளே ஒரு பேச்சாளர் உறங்கிக் கொண்டிருக்கலாம், உங்களுக்குள்ளே ஒரு அரசியல்வாதி உறங்கிக் கொண்டிருக்கலாம், ஏன் உங்களுக்குள்ளே ஒரு கவர்னர் கூட உறங்கிக் கொண்டிருக்கலாம். தட்டி எழுப்பினால் எனக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கா, இந்த திறமை. இன்னொன்று, பரிசை பற்றி கவலைப்படாதீர்கள். இப்ப நான் ஒரு அரசியல் தலைவரோட மகள். நான் சென்ற நிகழ்ச்சியில சொன்னேன்னு எனக்கு தெரியல, மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக இதை நான் சொல்வதுண்டு. நீங்கெல்லாம் நினைக்கலாம், இவங்கெல்லாம் டாக்டர் படிச்சுட்டாங்க, இவங்கெல்லாம் பெரிய தலைவரோட மகளா பிறந்து வளர்ந்திருக்காங்க, இவங்களுக்கு எல்லாமே ஈஸியா கிடைச்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். அதுதான் கஷ்டம். அதாவது உங்களை மாதிரி நானும் போட்டியில கலந்துக்குவேன், நல்லா ஓரளவுக்கு பேசுவேன். ஓரளவுக்கு பேசுறது எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, நீங்க மருத்துவம் தானே படித்திருக்கிறீர்கள், ஆனால் தமிழ் நன்றாக பேசுகிறீர்களே, தமிழ் கற்றதனால் தமிழ் பேசுகிறீர்களா என்று கேட்பார்கள். நான் சொல்வேன், தமிழ் என்னை பெற்றதனால் நான் தமிழ் பேசுகிறேன். ஆக கொஞ்சம் உங்களை மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லா போட்டியிலையும் போய் கலந்துக்குவேன். சரி, ஓரளவு நல்லா பேசின உடனே தமிழிசை அப்படின்னு முதல் பரிசுக்கு எழுதி வச்சிருப்பாங்க. ஜட்ஜஸ் எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க. எங்க டீச்சர் சும்மா இல்லாம, இந்த பொண்ணு யார் தெரியுமா, குமரி அனந்தனோட பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. உடன் படால்னு அடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க பொண்ணா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பேசிருக்கலாம் அப்படின்னு. ஆக இன்னார் மகள் என்பதற்காக பல நேரங்களில் பரிசு என்னை விட்டு நழுவி போயிருக்கிறது, எனக்கு கிடைக்காம. ஆக அதனால் நீங்க நினைக்கலாம், ஓ இன்னாரோட மகள், நான் இன்னும் சொல்ல போனா இன்னாரோட மகளா இருந்து முன்னுக்கு வருவது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாம கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவோம், ஆனா அவங்க அன்னாரோட மகள் இன்னாரோட மகள் தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ ஒன்று, என் தந்தையே என்னை பெருமையாக சொன்னது, இன்னார் மகள் என்ற பெயரை இன்னாரின் தந்தை என்று என்னை சொல்ல வைத்திருப்பது உனது திறமை.
எங்க அப்பா எப்பவுமே ஒரு நாள் நான் வந்து எதுக்கு நல்லா படிக்கணும்னா, இப்போ தெலுங்கானால தான் என் கூட இருக்காங்க, உங்களுக்கு 90 வயது, ஆனா தமிழகத்திற்கு வரணும் வரணும்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் நான் அவங்கள பார்க்க போகும்போது என்கிட்ட கேட்டாங்க, மகளே முதல் பெண் ஆளுநர் யாருமா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அவங்க நான் அவங்களால சொல்ல மாட்டேன்னு நினைச்சிட்டு, இல்லப்பா மரியாதைக்குரிய சரோஜினி நாயுடுன்னு. கைத்தட்டி பரவாயில்லை, என்னுடைய மகள் என்பதை நீ நிரூபித்து விட்டாய் என்றாங்க. அப்ப இந்த மாதிரி குவிஸ் இப்ப கூட நடக்குது, தெரியலன்னா பிரச்சனை எனக்கு. ஆக உடனே கேட்ட உடனே பரவாயில்லையே இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு. இல்லப்பா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சதுனால தான் நான் ஆளுநர் ஆனேன்னா, உங்க மகளா இருந்துட்டு தெரியலன்னா நான் வேகமா நடை போடணும். ஆக இது போட்டி மிகுந்த உலகம். நான் ஒவ்வொரு நாளும் நம்மை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதாவது ஒருத்தர் வந்து ரெண்டு பேரும் வேகமா ஓடி போய் கொண்டிருக்காங்க.